இந்த உக்கிர தெய்வங்கள்னு சொல்லக்கூடிய உக்கிரமான தெய்வங்கள் நமக்கு நன்மை பண்ணியிருக்கா, தீமை பண்ணியிருக்கா?
நமக்கு தீமை செய்யும் அசுரர்களை அழித்து மக்களுக்கான நன்மைகளை பயந்திருக்கு.
பின்ன உக்கிர தெய்வங்கள்னு சொல்றீங்க, நல்ல தெய்வங்கள்னா சொல்லணும் நீங்க. அந்த அக்கினி சத்திரத்தில் சூரியன் உக்கிரமாகணும். ஏம்னா சூரியன் வந்து ஒளி கடவுள் மட்டுமல்ல, உயிர் கடவுள். இந்த ஓம்ங்கிற சப்தத்துல தான் அந்த பூமியை சுத்துது. இது கிறிஸ்தவர்கள் ஆமென் அப்படிங்கிறோம். ஆமென்ங்கிறது ஓம் தான். பாபநாச தீர்த்தம்னு தீர்த்தம் இருக்கு. அந்த தீர்த்தத்தில் அந்த அம்மா குளிச்ச பிற்பாடு தான் அந்த அம்மா கன்னியாகுமரியா மாறினாங்க. நித்திய கன்னியாகுமரி.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th, 12th diploma, degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
அன்பு itamilbakthi நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் ஒரு மனிதரால 360 டிகிரியை பற்றியும் பேச முடியுமா, சுற்ற முடியுமா அப்படின்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஆம், நம்மோட இன்று வந்திருக்கும் கெஸ்டால கண்டிப்பா முடியும். நீங்க ஆன்மீகம் கேக்குறீங்களா, தெய்வீகம் கேக்குறீங்களா, ஜாதகம் கேக்குறீங்களா, பிரசனம் கேக்குறீங்களா, சித்தரை பத்தி கேக்குறீங்களா, ஆக்கத்தை பத்தி கேக்குறீங்களா, அழிவை பத்தி கேக்குறீங்களா, உணர்ச்சியை பத்தி கேக்குறீங்களா, உண்மையை கேக்குறீங்களா, இப்படி பல வகையில நீங்க என்ன கேட்டாலும் அதற்குண்டான பதிலை தன்னுடைய பாணியில் அழகாகவும் தெளிவாகவும் சொல்லக்கூடியதில் வல்லவர்னு சொல்லலாம். அவர் தென்காசியிலிருந்து, குற்றாலம் தென்காசியிலிருந்து இங்கு வந்திருக்கும் திரு முத்துக்குமார சுவாமிகள் அவர்கள். அவர்களை வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம். சார் வணக்கம் சார்.
itamilbakthi நேயர்களுக்கு அன்பு கலந்த வணக்கம். முழங்குதிரை புனலருவி களங்கன முற்றாடும், முற்றமெங்கும் பறந்து பெண்கள் சிற்றிலை கொண்டோடும், கிழங்கு கிள்ளி தேனெடுத்து வளம்பாடி நடிப்பர், கும்புரியின் கொம்படித்து வெம்புதினை இடிப்பர், வழங்கு கொடை மகராசர் குறும்பலாவினீசர் வாழுகின்ற திரிகூட மலையங்கள் மலையே.
மலையங்கள் மலையே.
திருக்குற்றாலம் எம்பெருமான் வாழக்கூடிய ஊர். அங்கிருந்தவாறே இந்த itamilbakthi நேயர்களுக்கு அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஐயா, பொதுவா உக்ர தெய்வங்களை வழிபடலாம் அப்படின்னு சில பேர் சொல்றாங்க.
காளி, சாமுண்டி, மகாகாளி அந்த மாதிரியான தெய்வங்கள். குறிப்பா துர்கை தெய்வத்துக்கு ராகுகால வேளையில எலுமிச்சம்பழத்துல விளக்கேத்துறது நல்லதுன்னு சொல்றாங்க. சொல்லுங்க, உக்ர தெய்வ வழிபாடு வீட்டுல பண்ணலாமா?
இந்த உக்கிர தெய்வங்களுடைய வரலாற்றில் இந்த உக்கிர தெய்வங்கள் என்ன பண்ணியிருக்கு? இந்த உக்கிர தெய்வங்கள்னு சொல்லக்கூடிய உக்கிரமான தெய்வங்கள் நமக்கு நன்மை பண்ணியிருக்கா, தீமை பண்ணியிருக்கா?
நமக்கு தீமை செய்யும் அசுரர்களை அழித்து மக்களுக்கான நன்மைகளை பயந்திருக்கு.
பின்ன உக்கிர தெய்வம்னு சொல்றீங்க, நல்ல தெய்வங்கள்லாம் சொல்லணும் நீங்க.
ஆனா அவங்க இன்னும் அந்த உக்ரம் தணியாமலே இருக்காங்களோ அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்லையா ஐயா?
அப்படி சொல்ல முடியாது. அதாவதுமா பண்டாசுரனை அழிச்சிருக்காங்க, முருகப்பெருமான சூரனை வதம் பண்ணியிருக்கிறாரு.
ம் ம்
இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பக்தியால் ஞானத்தால் சிறந்தவங்க தான்.
ம்
துர்க்கை யார் அவன் சொன்ன மகிஷாசுரன் வசனம் பண்ணுறாங்க. அவன் என்ன வரவாங்கிறான்? என்னுடைய மரணம் யாருக்கெல்லாம் நிகழக்கூடாது, ஆணும் இல்லாமல் பெண்ணும் இல்லாமல் மனிதனும் இல்லாமல் மிருகமும் இல்லாமல் இப்படி வரணும் தான் மகாபலி சக்கரவர்த்தி.
கூடாது, மிருகமும் இல்லாம
அதுக்கப்புறம் நரசிம்மனுடைய அவதாரங்கள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. அஷ்ட மகாலட்சுமின்னு சொல்லக்கூடிய மகாலட்சுமிக்கு முன்னாலேயே அஷ்டகாளி தான் பிறந்திருக்காங்க. முதல்ல பிறக்கிற பொழுதே எல்லாமே ஒரு உக்கிரமாக தான் இருந்திருக்கு. மழை உக்கிரமாக தான், சாந்தமாக தான்.
சாந்தமா தொடங்கி உக்ரமா போயுது.
ரைட், சிறப்பு. பஞ்சபூதங்களில் கங்கை, சரியா?
ம்
ரைட். சூரியன் மேலே வரும்போது இந்த பூமிக்கும் நமக்கு உண்டான தூரங்கள் நிறைய. ஆனால் அந்த காலை வெயில் நம்மளை சுடுறதில்லை.
ம்
ஆனால் ஓசோன்னு சொல்லக்கூடிய உயிர் சத்து நிறைந்த படலங்கள் அந்த வெக்கத்தை தாங்கக்கூடிய அளவுக்கு பிரபஞ்சத்தில் இருக்கு. அதே சூரியன் மேலே வர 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 நம்மளுக்கு அந்த உக்ரம் கூடுது. என்ன காரணம்னா, நேரடியாக தாக்குற பொழுது இந்த பூமின்னு சொல்லக்கூடிய பூமியிலிருந்து வரக்கூடிய அந்த உயிர்கள் அந்த உக்ரத்தை குறைச்சிருது. சரியா? இதுவே அதிகமான உஷ்ணம் வருகிற பொழுது அதை அக்கினி நட்சத்திரம்னு சொல்கிறோம். சரிதானா? அதுவும் உக்கிரமாக தான் இருக்கும். அந்த அக்கினி நட்சத்திரத்தில் சூரியன் உக்கிரமாகணும். ஏன்னா சூரியன் வந்து ஒளி கடவுள் மட்டுமல்ல, உயிர் கடவுள். சூரியனுடைய வெப்பத்தை அந்த உயிரோட்டத்தை அந்த மண்ணு தாங்க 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 பயிர்லேருந்து வரக்கூடிய அந்த விளைவுகள் இருக்கு இல்லையா, பயிர் பச்சைகள்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த பயிர் பச்சைக்கு அதிகமானதை கொடுக்கும். நீங்கள் வேணாலும் பாருங்கள், அதாவது அக்கி நட்சத்திரத்தில் வெயில் அதிகமாக இருந்து ரொம்ப இருந்தால் இந்த பூமிக்கு உயிர் நிறைய வந்துடும்.
ஐப்பசி கார்த்திகை மாதம் வந்து மழை. இந்த மழை இந்த பூமி தாங்கும். அப்போ மழை யார் அப்படின்னா நம்ம சாஸ்திர ரீதியாக கங்கான்னு சொல்கிறோம். சிவபெருமான் கங்கையை தாரமாக கொண்டான். ஆனால் கங்காதரன்னு பேர். சில விஷயங்களை ரொம்ப பேச முடியாது. கங்காதரன் அப்படின்னு பேர். அதுவே கங்கையா அந்த மண்ணில் பிறந்திருக்கும்போது மண்மாதாக்கு பூமி நாச்சியான்னு பேர், மகாலட்சுமின்னு சொல்கிறாங்க. அப்போ மகாலட்சுமி சேர்ந்துடுறாங்க, கங்கை மாதா சேர்ந்துடுறாங்க, சூரியன் உயிரோட்டம் திறந்துருச்சு. இது மாத்திரம் இல்லாமல் இந்த பயிர் விளையிறதுக்கு காற்று தேவை, நம்ம வாழ்கிறதுக்கும் காற்று தேவை. பஞ்சபூதங்களில் காற்று எங்கேருந்து வருது? காற்று எங்கே உருவாகுது தெரியாத உங்களுக்கு தெரியுமாம்மா?
தெரியல ஐயா.
தெரியல. தீபம் ஏற்றுறோம்லாம், தீபம் ஏற்றும் போது மேல்நிலைக்கு போகுது.
ம்.
அந்த தீபச்சுடர் ஒளியை வச்சு காற்று எங்கிறதுன்னு கண்டுபிடிச்சிடலாம். நீங்கள் தீயை எப்படி பிடிச்சாலும் மேல்நிலைக்கு தான் எரியும்.
ம்.
அப்போ காற்று பூமியில இருந்தால் மேல்நிலைக்கு வருது. இங்கே காலையில் 4 to 5 எந்திரிச்சிங்கன்னா அந்த ஓசோன் படத்து ரன்னிங் கேட்கும்.
ம். ம்.
அதை மைனூட்டாக கேட்டால் ஓம்ங்கிற பிரணவ மந்திரத்தில் தான் வரும்.
ம்.
அகாரம் உகாரம் மகாரம் நாதம் பிந்து பஞ்சாட்சர மந்திரம் ஓம்.
ம்.
இந்த ஓம்ங்கிற சப்தத்தில் தான் அந்த பூமியை சுற்றுது. இது கிறிஸ்தவர்கள் ஆமென் அப்படிங்கிறான்.
ம்.
ஆமென்ங்கிறது ஓம் தான்.
ம்.
அதுபோல் ஒவ்வொரு மதங்களுமே இந்த ஓம்ங்கிறத பிரணவ மந்திரம்னு சொல்கிறாங்க. ஆதியில் தோன்றிய முதல் வார்த்தை ஓம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த மந்திர ஒலிகளுக்கும் சப்தங்களுக்கும் உயிரோட்டமாக கொடுக்கக்கூடிய முதல் மந்திரம் ஓம்.
ம்.
அப்போ இந்த பூமி சுழல்கிற பொழுதே ஓம்ங்கிற பிரணவ மந்திரத்தோட தான் சுழலுது.
சொல்லுது.
அப்போ இந்த கங்கையினுடைய தன்மை, அந்த வெயிலுடைய தன்மை, இந்த ஓம்ங்கிற பிரணவ மந்திரமும் சேர்ந்து தான் இந்த மண்ணில் நம்ம வாழ்கிறதுக்கு உண்டான அத்தனை தாவரத்தையும் கொடுக்கும். அப்போ அந்த சூரியன் கூட தன்னுடைய ஆகர்ஷணத்தில் தான் கொடுக்கும். அது என்ன செய்யுது? அகோரமாக தான் இருக்குது. அகோரமாக தெரியுது எல்லாமே பின்னால் நமக்கு நன்மை பயக்கும். சரிதானா? மழை, புயல், காற்று வருது. ஆனால் ஆக்ரோஷமாக தான் வருது. நிறைய பேரை அழிச்சிருது, நிறைய பேரை பண்ணிது, எல்லாம் பண்ணுது. கடையில் சாந்தமாயிருது. அதுபோல் கோபமுள்ள மனிதன்கிட்டையும் நியாயம் இருக்கும். நிறைய பேரை கோபமாக இருக்குன்னா ஏன் கோவப்படுனா நியாயத்துக்காண்டி கோவப்படுவான். அதுபோல் பிறக்கிற பொழுது எல்லாருமே ஒரு அசுரனாகத்தான் பிறப்பாங்க. பாரதியோடத்தில் சொல்லுவார், எங்கள் தந்தையர் நாடென்ற போதினிலே சக்தி பிறக்குது மூச்சில் நாடு.
மூச்சு நிலை.
எல்லாரும் இந்த நாடை தாய் நாடுன்னு சொன்னால், பாரதி ஒருத்தன் தான் தந்தையர் நாடுன்னா.
ஏன்னா வீரம் நிறைந்தது இந்த மண். இப்போ நம்ம மண்ணும் ஆகர்ஷணமும் உள்ள மண்ணு தான். அதனால் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பதில்லை, ஒரே வரி. அப்போ ஆகர்ஷணமாக இருக்க ஒரு தாய் ஒரு குழந்தையை கண்டிக்காங்கன்னா அவனுடைய நல்வழிக்காக தான் கண்டிக்கிறாங்க. அது மாதிரி பிறப்படுத்த அத்தனை தெய்வங்களுடைய வரலாறையும் பாருங்கள். காளியோ துர்க்கையோ வாராகியோ இந்திராணியோ சாமுண்டியோ எல்லாம் சம்ஹார ரூபிணியாக தான் இருந்திருக்கு.
ம்.
சண்டாசுரன், முண்டாசுரன், சாமுண்டீஸ்வரன் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சிறந்த அறிவானவங்களாக இருந்திருக்காங்க.
ம்.
நரகாசுரன் சொல்கிறாங்க, அவன் பெரிய தமிழறிஞனாக இருந்திருக்கான்.
ம்.
தமிழை வந்திருக்கான்னா கண்ணன் அவனை வதம் பண்ணியிருக்கான்.
ம்.
இப்போ என்ன காரணம், படிப்பு இருந்தாலும் ஒழுக்கம் இருந்தாலும் எல்லாம் இருந்தாலும் சில தவறுகள் செய்கிற பொழுது
ம்.
யாராக இருந்தாலும்
ம்.
படித்தவங்க, ஒரு ஸ்தானத்தில் இருக்கிறவங்க, உயர்ந்த தன்மையில் இருக்கிறவங்க தப்பு பண்ணால் தெய்வம் வந்து இப்படி தண்டிக்குங்கிறத அந்த காலத்திலே சொல்லியிருக்காங்க.
ம்.
அசுரனாக தான் பண்டாசுரன் நல்ல ஒரு தார்மீகமான சிவபக்தர், இந்த உலகத்தை ஆட்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறான்.
ம். ம்.
அவனை தாண்டி ஒரு எல்லைக்குள்ளே போகும்போது காமம் மேலோங்குது.
ம். ம்.
அம்மா பகவதி தியானம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
பரமசிவனை கல்யாணம் பண்ணணும்னு அம்மா பகவதி தியானம் பண்ணுறாங்க. அந்த வழியே போகிறான். அந்த பெண்ணை கையை பிடிச்சி இழுக்கிறான். அவள் சொல்ல, நான் அந்த மாதிரி தேவலோகத்துலேருந்து அந்த பெண்ணை வைப்பான். இது வரலாறு நிறைய.
ம்.
அப்போ பார்வதின்னு தெரிஞ்சும் ஒரு தவறு பண்ணும்போது அவனை அழிக்கக்கூடிய சூழ்நிலை வருது. கனவில்லாத கரும்பு, காம்பு இல்லாத வெத்தலை, நரம்பு இல்லாத வெத்தலை எல்லாம் கொண்டாங்க கல்யாணம் பண்ணணுங்கிறாரு நாரதர். அதாவது சம்ஹாரம் பண்ணுறதுக்கு உண்டான அந்த காலத்தை வைக்கும்போது அப்புறம் வரலாறு நிறைய கன்னியாகுமரி அந்த அம்மா நல்ல சாபம் கோபங்கள்லாம் தெளிஞ்சு சாந்தமாகறாங்க. இப்போ கடற்கரை ஓரத்தில் அந்த அம்மா தவம் பண்ணுறாங்க சிவனை நினச்சி.
ம்.
சரிதானா? அவங்க ஒழுங்காக தானே இருக்காங்க. இந்த அசுரன் போய் அந்த அம்மாட்ட தப்பு பண்ண போய் தானே அந்த அம்மா ஆகர்ஷணமாகறாங்க. ஏன் கோபம் வருதுன்னா இதான் காரணம். காமம் தப்புன்னு எந்த மதமும் சொல்லலை.
ம்.
காமம் தப்புன்னு யாருமே சொல்லலையே, எல்லா மதங்களுமே சொல்லலை. முறையற்ற காமம் தப்பு. உறவு கொள்ளக்கூடிய முறைகளில் சம்மதம், உறவு, கணவன் மனைவி, இல்லறமாந்த உறவுகள், ஆசைப்பட்டவர்கள், இப்படி நிறைய வாழ்க்கைகள் இருக்குது. விருப்பம் இல்லாத ஒரு பொண்ணை உறவு கொண்டா அது ஆபத்தில் தான் முடியும். இன்னைக்கு எல்லா தெய்வங்களும் அசுரத்தன்மையுடைய வரலாறு பூரா எடுத்து பாருங்க, இதுதான் இருக்கு. அப்போ அந்த காலத்திலேயே தெய்வங்களை பூரா உணர்த்தி இருக்கு. உன் வாழ்க்கையில் தவறு பண்ணுகிற பொழுது அது வேண்டாத தவறாக இருந்தால் இந்த மாதிரி அழிவு உண்டுங்கிறத கன்னியாகுமரியுடைய வரலாறுல அந்த அம்மா துர்க்கையாக மாறுறதா இருக்குது. கன்னியாகுமரியுடைய சக்தி படங்களில் 24வது சக்தி படம் முதுகெலும்பு விழுந்த இடம் அது.
இப்போ வந்து சக்தி பீடம் இருக்கு. அந்த அம்மா காளியாக மாறி சம்ஹாரம் பண்ண இடம்.
ம்.
அதான் சக்தி பீடங்களில் ஒன்று. ஆனால் கன்னியாகுமரி அம்மன் பகவதி கோயில் இருக்கிறது சாந்தமானவங்க, சாந்தமான சுரத்தில் அந்த கன்னியாகுமரி பகவதி அம்மனுடைய இடம். இந்த காளியம்மன் இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா அந்த கோயிலுக்கு போகிற பாபநாச தீர்த்தம்னு ஒரு தீர்த்தம் இருக்குது. அந்த தீர்த்தத்தில் அந்த அம்மா குளித்த பிற்பாடு தான் அந்த அம்மா கன்னியாகுமரியாக மாறினாங்க. நித்திய கன்னியாகுமரி. திருமண தடை உள்ளவங்க அங்கே போய் கும்பிடுங்க. குறிப்பாக கன்னிராசிக்காரங்க போய் கும்பிடக்கூடிய இடம். கவனத்தில் வச்சுக்கிடுங்க. அஸ்தம், சித்திரை, உத்திரம் கன்னிராசியில் இருக்கிற எல்லாருக்கும் கடவுள் இந்த அம்மா தான். நிறைய ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்க, சொல்லலை. எனக்கு அகசரி ஏட்டில் வந்தது. கன்னிராசியில் உள்ளவங்க இந்த அம்மாவை போய் கும்பிடுங்க, உங்களுக்கு வாழ்க்கையில் எந்த குறையும் வராது. அங்கே இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த சண்டாசுரனை சம்ஹாரம் பண்ணுகிற பொழுது கன்னியாகுமரி பகவதி அம்மனுக்கு பக்கபலமாக ஈஸ்வரின் அம்சமான ஒரு சுடலை அங்கே இருக்காரு. உங்களுக்கு சத்ரு உபாதை இருந்தது அப்படின்னா, எதிரால தொல்லை இருந்ததுன்னா அங்கே இருக்க சொல்லமாட சாமியை கும்பிடுங்க. இன்றைக்கும் அந்த கோயில் நடை அடைச்ச பிற்பாடு, திருக்காப்பிட்ட பிற்பாடு அந்த தெருவுகளை கொண்டாந்து அந்த மாடசாமி வச்சு பூஜை பண்ணுவாங்க. நைட்டு 8:30 மணிக்கு மேலே போனீங்கன்னா 9 மணிக்கு ஏகாந்த பூஜை நடக்கும். ஏகாந்த பூஜை முடிஞ்சு அந்த அம்மா உச்சருடைய மூர்த்தி வரும்போது கோயிலை தாழ்ட்டு அந்த சாமிகிட்ட கொண்டாந்து வச்சுருவாங்க. அப்போ சிவபெருமானுடைய கணக்கில் அந்த அம்மா காளியா உக்ரமாகிற பொழுது சிவபெருமானாகிய சிவன் சுடலை மாடசாமின்னு சொல்லக்கூடிய பேரில் இங்கே இருக்கிறாங்க. அதனால் உக்ரமாறதுக்கு தெய்வங்கள்லாம் உக்ரமானா நமக்கு நன்மை பயக்கிறதுக்காக மாத்திரம்தான். அதுலேயும் இந்த சக்தி பீடம் சொல்லக்கூடிய 51 சக்தர சக்தி பீடங்கள் இருக்குது, 108 வைஷ்ணவ தலங்கள் இருக்குது, 277 சிவாலயங்கள் இருக்குது. இதெல்லாம் ஏன் இருக்குது? மனிதனுக்கு ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு நெகட்டிவ் வரலாம், பாசிட்டிவ் வரலாம். அருள் இருள் இதுதான் பாசிட்டிவ் நெகட்டிவ். அப்படியே வருகிற பொழுது அதை சீக்குவல்ட்டு பண்ணணும்ல. சூடான காப்பி இருக்கணும், ரெண்டு ஆற்று ஆற்றிக்கிடுதோம். குளிக்கும்போது வெந்நீர் இருந்தால் கொஞ்சம் குளிர்ந்த தண்ணி ஊற்றிக்கிறது போல் மனித வாழ்க்கையில் சில மன ரீதியான குழப்பங்களோ கவலை வரும்போது அது சரி பண்ணுறதுக்கு உண்டானதுக்கு தான் 108 வைஷ்ணவ தலங்கள் இருக்குது, 51 அச்சர சக்தி பீடங்கள் இருக்குது, 6 படையோட 6 இருக்குது, பஞ்சபூத ஸ்தலங்கள் 5 இருக்குது, பஞ்சேந்திரியங்கள் 5 இருக்குது. சரிதானா? ஆதியரங்கம், திருவரங்கம், மெய்யரங்கம், சாரங்கம், திருச்சேறை, இது பஞ்ச விஷ்ணு கஷேத்திரம். சிதம்பரம், காளகஸ்தி, திருவண்ணாமலை, மதுரை, அப்புறம் இந்த ஜலகண்டேஸ்வரர் திருச்சி, சிதம்பரம், திருவானைக்கா, இதெல்லாம் பஞ்சபூதங்கள் உள்ளது.
திருவானைக்கா.
அப்போ இதெல்லாம் ஏன் வச்சுருக்காங்கன்னா, மனிதர்கள் பின்னால் ஏதாவது சிக்கல் வரும்போது நம்மளை வந்து கும்பிடணும் அப்படின்னு தான் வச்சுருக்கிறாங்க. அதனால் 6 படை வீடு 6 ஆதார சக்திகள், அது பெரிய விஷயம். இந்த 6 படை வீடு 6ஐயும் முறையாக கும்பிட்டா கூட ஒரு மனிதன் பெரிய லெவலுக்கு வந்துடலாம்.
கொஞ்சம் படிங்கடா பிள்ளைகளா, நீங்கள் ஒரு பிள்ளையும் படிக்க மாட்டீங்களே. ஞானசம்பந்தர் 3 வயசுல தேவாரம் பண்ணியிருக்காரு, சரிதானா? அதெல்லாம் விட திருச்செந்தூர் முருகப்பெருமானத்தில் பிள்ளை தமிழ் பாட்டிருக்காரு குமரகுருபரன். சாதாரண ஆளாடா, எவ்வளோ பெரிய ஞானியாக இருந்திருக்கான், ஊமையாக பிறந்திருக்கான். முருகப்பெருமான் நாக்கு நீட்டு சொல்லி ஓம் எழுதியிருக்காரு. மதுரை மீனாட்சி அவங்கள வந்து பாடுறது மீனாட்சி அம்மனே வந்திருக்காளே, வந்து அவன் பாட்டை கேட்டிருக்கா, முத்துமாலை பரிசாக போட்டிருக்கா, தேசமெல்லாம் வெல்வேன்ட்டான், தேசமெல்லாம் வென்றிருக்கான குமரகுருபரன். தமிழ் வென்றிருக்கலாடா ஐயா, தமிழை படிங்க, திருக்குறளை இங்கிலீஷ் எழுதி வச்சு படிச்சுக்கிட்டு இருக்கீங்களே, நாங்கள் என்ன செய்ய? ஆங்கிலம் தேவை தான், ஆங்கிலத்தில் எல்லாம் செத்து போயிட்டீங்களே, தமிழ் மொழிக்கு யாராவது சிறப்பு கொடுத்துருக்கீங்களாடா? நாங்கள் படிக்கும்போது வானாகி வழியாகி அந்த பாட்டு உண்டு, சரிதான்?
ஓனாகி உயிராகி
வானாகி மண்ணாகி வழியாகி ஊழாகி உண்மையுமாய் இன்மையுமாய் அப்படின்னு அந்த பாட்டு உண்டு.
உயிராகி.
அதை ஒழுங்காக சொல்லணும், சரிதானா? ஐந்து கரத்தனை ஒரு சொல்லணும். எல்லா தேவார பாட்டு இருந்தது, செய்யுள் பாடம் இருந்தது, மனப்பெல்லாம் கிடையாதே. பக்தி நெறி ஒழுக்கங்கள் அந்த காலத்தில் நம்முடைய பள்ளிகளில் வந்தது, இப்போ அது கிடையாது.
வேலை வேண்டுமா? உடனே ப்ளூ ஓஷனை அணுகுங்கள். 10th 12th diploma degree என அனைவருக்குமான நல்ல வேலை, உணவு, தங்குமிடம், ESI, PF, insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 ரூபாய் முதல் 30,000 வரை பெறலாம். பெண்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.